பட்ட பகலில் ஓடும் பேருந்தில் தமிழ்நாடு அரசு பேருந்து ஓட்டுநரையும் நடத்துனரையும் தாக்கிய வடமாநிலத்தவர்கள்.
தொடர் வண்டியில ஒரு நாள் தொடர் வண்டியில ஒரு 15,000 பேர் 10,000 பேர் இறங்கி போறதை பார்த்தவன பதட்டம் அடையில. எத்தனை ஆண்டுகளா கத்திக்கிட்டு இருக்கேன், உன் நிலம் பறிபோக போகுது, ஈழத்தில் நடந்தது இங்க நடக்க போகுது. நீ நிலத்தை இழப்பாய், வளத்தை இழப்பாய், இனத்தை இழப்பாய். அங்க ஏதிலிகளா வந்து இங்க நிக்கவாத ஒரு தாய்நிலம் இருந்து இங்க இருந்து அடித்து விரட்டப்பட்டால் எங்கு போவாய்? இந்த கேள்வியை நீ கேட்டுப்பாரு.
முன்பு பார்த்த சம்பவம் திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் பேருந்தில் ஏற்றப்பட்ட தகராறில் வடமாநிலத்தவர்கள் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை தாக்கும் காட்சிகள் பதிவாகியுள்ளது. தமிழ்நாட்டில் வடமாநிலத்தவர்களின் தாக்குதல்கள் அதிகரித்து வருவதாகவும் இது தமிழர்களின் பாதுகாப்பு மற்றும் அரசியல் அதிகாரத்திற்கு அச்சுறுத்தலாக அமைவதாகவும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தொடர்ச்சியாக எச்சரித்து வருகிறார். சென்னை அம்பத்தூரில் 2023 அக்டோபரில் நடந்த சம்பவத்தில் தனியார் தொழிற்சாலையில் வடமாநில இளைஞர்கள் மதுபோதையில் மோதலை தடுக்க சென்ற தமிழக காவலர் ரகுபதியை கற்கள் மற்றும் கட்டைகளால் தாக்கியதாக சீமான் குற்றம் சாட்டினார். இதில் காவலர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கு முன்னரும் 2022இல் ஈரோடு மொடக்குறிச்சியில் வடமாநில இளைஞர்கள் காவல் ஆய்வாளர் உட்பட 7 காவலர்களை தாக்கிய சம்பவத்தை சுட்டிக்காட்டி தமிழக அரசு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்றால் இதுபோன்ற பரிதாபகரமான நிலை தொடரும் என்று சீமான் எச்சரித்து இருந்தார். மேலும் 2022 ஆகஸ்டில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் சிறப்பு திருத்தம் மூலம் சுமார் 2 கோடி வடமாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டில் வாக்குரிமை பெறலாம் என்ற அச்சத்தை அவர் வெளிப்படுத்தினார். இது தமிழர்களின் அரசியல் அதிகாரத்தை பறிக்கும் என்று கடுமையாக விமர்சித்தார். பீகார் மாநிலத்தில் இருந்து 36 லட்சம் வாக்காளர்களை நீக்கி அவர்களை தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் வாக்காளர்களாக இணைப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். இது தமிழ்நாட்டின் அரசியல் கட்டமைப்பில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர் அஞ்சுகிறார். மேலும் வட மாநிலத்தவர்கள் தமிழர்களை தாக்குவதாகவும் ஆனால் தமிழர்கள் வடமாநிலத்தவர்களை தாக்குவதாக பொய்யான வதந்திகள் பரப்பப்படுவதாகவும் 2023 மார்ச்சில் புதுக்கோட்டையில் பேசிய சீமான் இதற்கு பாஜகவின் சமூக வலைதள பதிவுகளை காரணமாக சுட்டிக்காட்டினார். ஆந்திராவில் 2022இல் திருப்பதி அருகே சுங்கசாவடியில் தமிழக மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட கொடூரமான தாக்குதலையும் அவர் கண்டித்து ஆந்திர அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதுபோன்ற சம்பவங்கள் தமிழர்களின் பாதுகாப்பு மற்றும் உரிமைகளுக்கு அச்சுறுத்தலாக அமைவதாகவும் தமிழக அரசு இதை கட்டுப்படுத்த தவறுவது வெட்கக்கேடு என்றும் அவர் குற்றம் சாட்டுகிறார். வட மாநிலத்தவர்களின் ஆவணமற்ற குடியேற்றம் மற்றும் குற்ற செயல்கள் அதிகரிப்பதாகவும் இது தமிழ்நாட்டை பாலஸ்தீனத்தின் நிலைக்கு ஆளாக்கும் என்றும் 2023 அக்டோபரில் அவர் எச்சரித்தார். இத்தகைய தொடர் எச்சரிக்கைகளின் மூலம் சீமான் தமிழர்களின் கலாச்சார, அரசியல் மற்றும் சமூக பாதுகாப்பை உறுதி செய்ய அரசு உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார்.